அதிகரிக்கும் காரணத்தினால் கால்நடைகளுக்கு பெரியம்மை நோய் அதிகமாக தாக்குதலுக்கு தாக்க வாய்ப்பு இருப்பதால் அதற்குரிய தடுப்பூசி நடவடிக்கைகளை மேற்கொள்ள சொல்லி கேட்டிருக்காங்க. இதுக்கு மண்டல இணை இயக்குனர் வேலூர் கால்நடை பராமரிப்புத்துறை அவர்கிட்ட இருந்து பதில் சொல்றேன். கால்நடைகளுக்கு பெரியம்மை நோய்
என்னன்னு கேளுங்க. வரணுமே அவங்க. ஏன் வராம இருக்காங்க? சரி, யார் பேசணும்? யாராவது ஃபாலோ பண்ணுங்க. நீங்க ஃப்ரீயா எப்படி?
நாளைக்கு யார் கட்ட போன பணத்துன்னு கேட்டால், நீங்கள் பணம் கட்டாலும் நீ பதிவு பண்ணுங்க, அரசாங்கம் பண்ணு வாங்கி பண்ணுறேன்னு சொன்னாங்க. அப்புறம் என்ன பண்ணா ரெண்டாயிரம் ரூபாய் கட்டி பதிவு பண்ணார் ஆன்லைனில் தலைவர். இப்போ என்ன சொல்றேன், நோட்டீஸ் கொடுத்தா கட்ட சொல்லி. அப்புறம் நான் என்ன பண்ணேன், போன மாதம் சென்னைக்கு போயிட்டு சேர்மனையும் பார்த்தோம், இங்கே தலைவர் செக்ரட்டரியும் பார்த்து கோரிக்கை மனு கொடுத்தோம் மாதிரின்னு. அங்கேருந்து பரிந்துரை பண்ணி சேர்மனுக்கு போயிருக்கு. இப்போ அங்கேருந்து பரிந்துரை வந்து தான் ஃப்ரீ பண்ண முடியும் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. இதுக்குள்ள வந்து இந்த முதல் நோட்டீஸ் தராங்க, மூணு நாள் தான் டைம், மூணு நாள் நீங்கள் ஒன்பது லட்சம் பணம் கட்டினாக்கா ஸ்கீமை ரத்து பண்ணணும்னு சொல்லி நோட்டீஸ் கொடுத்துருக்காங்க. இப்போ.
இல்லை இல்லை அவர் ஏன் பணம் கட்ட சொல்றாரு அப்படிங்கிறதுக்கான என்ன பதில் நான் ஃபுல்லாக முடிச்சிடுறேன், அதுக்கு பிறகு சொல்லுங்க. கொல்லமங்கலம் போஸ்ட் குடியாத்தம். உத்தர காவேரி ஆற்றங்கரையின் நடுவே தடுப்பணை கட்டித்தர நடவடிக்கை எடுக்க சொல்லி கேட்டிருக்காங்க. செயற்பொறியாளர் நீர் ஆதாரத்துறை வேலூர். உத்தர காவேரி ஆற்றின் நடுவே தடுப்பணை கட்டுவதற்கு சாத்தியக்கூறுகள் உள்ளனவா என ஆராயும் பொருட்டு செயற்பொறியாளர் நீர் வளத்துறை திட்டம் மற்றும் வடிவமைப்பு கோட்டம் மேல்மொணவூர் வேலூர் அவர்களுக்கு அனுப்பப்பட்டுள்ளது. சாத்தியக்கூறுகள் இரு.
நம்ம வந்து எல்லா விவசாயிகளுக்கும் வந்து ஒரு தவறான வந்து ஒரு இதை வந்து சொல்ல வேணாம் அப்படின்றத நான் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன்.
ஐயா, ஆய்வு பண்ணி மின்சாரம் போயிருந்தது, ரேஞ்சர் ஆய்வு பண்ணாங்களா கேளுங்க. ரேஞ்சர் இருங்க, ரேஞ்சர் டெமோ காட்டுன்னு சொல்லி தான் கூப்பிட்டு வந்து அவர் மேல கேஸ் போட்டாருங்களே தவிர சபரீஷ்ன்றவர் வந்து வாக்குமூலம் கொடுத்தாரு நூறு சதவீதம் போய். சபரீஷ் வந்து இருங்க ஐயா, ஒரு நிமிஷம் நான் பேசுற வரைக்கும் பேசாது. சபரீஷ் அந்த நேரத்துல வந்து பெங்களூர்ல வேலை செய்யறாருங்க. அவர் வந்து இங்க இந்த பர்டிகுலர் ஊர்லயே கிடையாதுங்க சபரீஷ். அப்ப இருங்க, மின்சாரத்தை வந்து பயன்படுத்தினா மின்வாரியம் வந்து ஒரு நிமிஷம் கூட அனுமதிப்பாங்களா? யாராவது ஒரு விவசாயி வந்து ஒரு பொய்யான இருங்கய்யா, இப்ப நான் கூட ஒரு கம்ப்ளைண்ட் பண்றேன்னா நீங்க அது வந்து உண்மையை ஆராய்ச்சி தான் செய்வீங்க. நீங்க சாதாரணமா எடுத்துருவீங்களா? மின் எட்டு வருஷமா வந்து ஒரு மின்வேலி அமைச்சா மின்வாரியம் ஒத்துக்குமான்னு இங்க வந்துக்கிற மின் அதிகாரிகளை கேளுங்க.
இல்ல, அதாவது மின்வா அதாவதுங்க மின்வாரியம் வந்து
பொய்யான தகவலுங்க. எப்படி மின்வேலி அமைக்க வேண்டிய அவசியம் கிடையாதுங்க. ஒன்லி அது சுவிட்சு
இல்ல நான் சொல்றேங்க, நான் சொல்றேன் மின்வா அதாவது நான் என்ன சொல்றேன்னா அவங்க வந்து இல்லீகலா கரண்ட்டை பாஸ் பண்ணதை ஒத்துக்கல.
கிடையாதுங்க.
நான் வேணா எல்லா விவசாயிகளுக்கும் அதை நான் படிச்சே காட்டுறேன். என்ன மாதிரி நான் சொல்றேங்க, இருங்க.
கிடையாது. கரண்ட் கரண்ட் வைக்க வேண்டிய அவசியமே கிடையாதுங்க.
நீங்க நீங்க சொல்றீங்க, நான் ம்
கரண்ட்டுக்கான அவசியம் அந்த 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 பேட்டரிக்கு கரண்ட்டுக்கான அவசியம் வேலியில் வைக்க வேண்டிய அவசியமே கிடையாதுங்க.
அதான் நீங்க சொல்றத வந்து நான் என்ன சொல்றேன், உங்க அவங்களோட குற்ற ஒப்புதல் வாக்குமூலம் படிச்சே காட்டுறேன் எல்லா விவசாயிகளுக்கும். சரிங்களா?
ஐயா, வாக்குமூலன்றது வந்து இப்ப கூட என்கிட்ட லோனுக்கு வந்து நூறு கையெழுத்து வெத்து பேப்பர் தான் வாங்குறாங்க.
ஆ
சுகர் மில் அதிகாரிகளை கேளுங்க, பிள்ளை பண்ண பிள்ளை பண்ண பாண்டு வாங்குறாங்க.
நாம அப்படி வாங்குறது இல்லைங்க.
அது மாதிரி வந்து நீங்க வந்து யாரு யாரும் இல்லாம அவர் தனிப்பட்ட முறையில கூப்பிட்டு வந்து அவர் அவர்கிட்ட நீங்க வந்து வாங்குறீங்க.
இல்ல நான் என்ன சொல்றேன், இல்ல நான் என்ன சொல்றேன், என்னோட முடிச்சிடுறேன், என்னோட முடிச்சிடுறேன், நீங்க பேசுங்க. நான் வந்து அந்த வழக்கை வந்து நான் வந்து அதாவது நீங்க எல்லாரும் கேக்குறீங்க, எல்லா விவசாயிகளும் கேக்குறீங்க, குறிப்பா நீங்க கேக்குறீங்க. அதே நான் சொன்ன ஒரு முக்கியமான பாயிண்ட் நீங்க வந்து மறைச்சு மறைச்சு பேசுறீங்க. அந்த குற்றம் எங்க இருந்து ஆரம்பிச்சுன்னு பாத்தீங்கன்னா உங்களை மாதிரி ஒரு விவசாயிட்ட தான் கம்ப்ளைண்ட் போய் தான் ஆரம்பிச்சிச்சு.
சரி, அப்ப ஐயா ஐயா இருங்க, இப்ப நான் ஒரு கம்ப்ளைண்ட் பண்ணா நீங்க ஏத்துக்கிறீங்களா?
சரிங்களா? ஆ தீர விசாரிச்சுட்டு தாங்க பண்ணுவோம், தீர விசாரிச்சுட்டு தான் பண்ணுவோம்.
அப்படி கிடையாதுங்க. இப்ப இப்ப பொய்யா பொய்யான தகவல் யார் சொல்ல எங்கெங்க மின்சாரம் இருந்துச்சாங்க?
இல்ல விசாரிச்சுட்டு இந்த ஒப்புதல் வாக்குமூலத்தை நான் படிக்கிறேன் இல்லைங்க.
ஐயா, அதெல்லாம் தப்புங்க ஐயா. ஒரு ஒரு சதவீதம் கூட மின்சாரம் இருந்துச்சுன்றது கிடையாதுங்க.
அதான் நீங்க சொல்லிட்டீங்களே, நீங்க தெளிவாவே சொல்லிட்டீங்க. அதாவது எங்க சைட்ல வனத்துறை சைட்ல தப்பு இருந்தா அந்த கேஸை நீதிமன்றத்தை நாங்க ஃபாலோ பண்ணிக்கிறோம்னு சொல்லிட்டீங்க. நீங்க ஃபாலோ பண்ணுங்கன்னு தான் நான் சொல்றேன். ஆனா என்னை பொறுத்தளவு நான் என்ன சொல்றேன், அந்த கேஸை நான் அந்த கேஸை நான்
சரி, அப்ப மாவட்ட ஆட்சியர் சொன்னது, அப்ப நீங்க சொன்னது, மாவட்ட ஆட்சியர் அந்த கேஸ் ரத்து பண்ணுன்னு சொன்னது, நீங்க சொன்னது, சட்டமன்ற உறுப்பினர் சொன்னது, சேர்மன் சொன்னது, அப்ப அதெல்லாம் அதெல்லாம் பொய்யா?
இல்ல ரத்து நான் இப்ப அதுதாங்க சொல்றேன், அதை தான் சொல்றேன். ரத்து பண்றோம் அப்படின்னா ரத்து பண்றதுக்கு சட்டத்துல இடம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட வழி இருக்கு. அந்த வழிமுறையை ஃபாலோ பண்ணி நான் முடிச்சதேன்னு சொல்றேன்.
அது அது முதல்ல சொல்லலீங்களே நீங்க. நீங்க முதல்ல அதை சொல்லலையே, வாபஸ் வாங்குறதுன்னு சொன்னீங்களே தவிர நீங்க அபராதம் கட்டிருந்ததுன்னா அது வந்து நாங்க கோர்ட்ல கட்டுன்னு போறோம், அப அபராதம் கட்டி நீங்க சொல்லலையே.
இப்ப இருந்து நான் அதான் சொல்லிட்டே முத இருந்து ம்
அப்போ அப்போ மாவட்ட ஆட்சித்தலைவர் கூட இந்த இந்த வழக்கை ரத்து பண்றேன், இவங்களுக்கு காம்பன்சேஷன் கொடுக்குறேன் இப்படிதான் சொன்னாருங்களே தவிர
எப்ப இல்லைங்க, நான் அதை அப்ப இருந்தே நான் நான் வந்து ரத்து பண்றேன், நான் இப்பயுமே நான் சொல்றேன். ஆனா அதற்கு ஒரு வழிமுறை இருக்கு, அதை ஃபாலோ பண்ணி தான் ஆகணும். அந்த மோகன் பாபு அந்த சுரேஷ் வந்தாங்கன்னா தான் அது வந்து முடியும். நேற்று கூட நாங்க வந்து கூப்பிட்டு நம்ம ஏசி கூட வந்திருக்காரு போல, அவர் கூட பேசியிருப்பார் போல.
ஏற்கனவே கூட பயன் கட்ட சொல்லி தான் சொல்றாரு. நீங்க சொன்னது அவரும் சொல்றாரு.
இல்லைங்க, அதுதான் அப்ப கோர்ட்ல வந்து கோர்ட்ல வந்து எப்படி இல்ல தப்பே இல்லைன்னா நீங்க கோர்ட்ல ஃபாலோ பண்ணுங்கன்னு தான் நான் சொல்றேன்.
அது நாங்க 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 தப்பு பண்ணா நாங்க ஏன் பயன் கட்ட போறோம்?
சரியா? தப்பே இல்லைன்னா கோர்ட்ல நீங்க ஃபாலோ பண்ணுங்கன்னு தான் நானும் சொல்றேன். நீங்க வந்து இதை வந்து ஒரு எல்லாருக்கும் ஒரு பொதுவான பிரச்சனை கொண்டு வரீங்க. தனிப்பட்ட பிரச்சனை வந்து பொதுவான பிரச்சனை நீங்க கொண்டு வராதீங்க.
கிடையாது கிடையாது கிடையாதுங்க.
சரிங்களா? நீங்க தான் கிடையாதுன்னு சொல்றீங்க. நான் வந்து அதை எப்படி தீர்க்கலாம்ன்றதுக்கான வழிமுறை சொல்றேன். தயவு செய்து ஃபாலோ பண்ணுங்க. இது அன்னெசரியா வந்து எல்லாருக்கும் டயத்தை வைக்கிறோம். எல்லா விவசாயிகளும் ரொம்ப தூரத்துல இருந்து வந்திருக்காங்க. அதை வந்து தீர்க்கிறதுக்கான வழி சொல்றேன்.
அப்போ வந்து ஒரு அப்பாவியான ஒரு விவசாயிய ஒரு பொய் வழக்கு போட்டு இந்த மாதிரி நீங்க பண்ணலாம். அப்ப நான் நாங்க வந்து நாங்க வந்து மற்ற விவசாயிகளோட டைமை வீணாக்குறோம்
இல்ல நீங்க நான் அதான் சொல்றேங்க, அதை நான் தீர்த்து தரேன்னு தான் சொல்றேன். நான் வந்து முடிக்கிறேன்னு சொல்லல, நான் தீர்த்து தரேன். சட்டத்துல வழி இருக்கிறது அவ்வளவுதான் இருக்கு, அதை நீங்க புரிஞ்சுக்கணும். அப்படி இல்லைன்னா நம்ம கோர்ட்ல ஃபாலோ பண்ணலாம். அப்ப இருந்து நான் அதான் சொல்றேன்.
இல்லைங்க. இப்போ இது வரைக்கும் அந்த அந்த வார்த்தையை ஆரம்பத்திலே நீங்க சொல்லியிருந்தீங்கன்னா எங்களுடைய போராட்டம் வேறையா இருந்திருக்கும். நாங்க நாங்க வேற போராட்ட களத்துக்கு போயிருப்போம்.
இல்லைங்க, ஆரம்பத்துல இருந்து
அதெல்லாம் வேணான்றதுனால தான் மாவட்ட ஆட்சித்தலைவருடைய இது இது கேட்டோம், அறிவுரை கேட்டோம், எம்எல்ஏ அறிவுரை கேட்டோம், சேர்மன் அறிவுரை கேட்டோம், உங்க அறிவுரை கேட்டு தான் நாங்கள் இது வரைக்கும் அமைதியா இருந்தோம்.
ஏங்க எல்லாரும் நானும் அதை தாங்க சொல்றேன்.
சரி, நாங்க வந்து நாங்க வந்து போராட்டத்தை சந்திக்கிறோம்.
அதை முடிச்சு அதை முடிச்சு தரேன்னு தான் சொல்றேன்.
சரி, தேங்க்யூங்க. சரி சரி, நாங்க நாங்க வந்து எங்க வேலையை நாங்க பாத்துக்கிறோம்.
ஆ சரிங்களா? ஓ சரி.
நடராஜர் வெட்டுவானம்.
வனவிலங்கு சட்டம் பட்டியலில் முதலில் இருக்கும் அந்த காட்டுப்பன்றியை கொஞ்சம் தயவு செய்து ஐந்தாம் இடத்திற்கு மாற்றினால் நாங்களே அந்த பன்னியை கட்டுப்படுத்த வழிவகை இருக்கும். மேலும் முன்னாள் ராஜேந்திரன் கலெக்டர் இருக்கு இருக்கும்போது ஒரு வாய்மொழி உத்தரவு விட்டார். என்னவென்றால், காட்டுப்பன்றி காட்டில் விட்டு நிலத்திற்கு வந்தால் அந்த விவசாயிகளை யார் ஏதாவது செய்தால் நீங்கள் எதுவும் கேஸ் எதுவும் போடாமல் இருக்கும்படி வாய்மொழி உத்தரவாக தான் கொடுத்தார். அப்போது கண்ட்ரோலாக இருந்தது. இப்போது வனவிலங்கு அலுவலர் ரொம்ப நல்லவர். அந்த மாதிரி ஒரு சட்டத்தை காட்டிற்கு சென்று நாங்கள் அழித்தால் நீங்கள் கண்டிப்பாக என்ன ஆக்ஷன் எடுத்தாலும் எடுங்கள். மேலும் எங்கள் நிலத்திற்கு வந்தால் காற்றுக்கும் அதற்கும் சம்பந்தம் இல்லாமல் ஐந்து ஏக்கர் ஆறு ஏக்கர் ஐந்து கிலோமீட்டர் தொலைவில் வந்து அது நாசம் செய்கிறது. நானே சென்ற வாரம் வரப்பு போட்டேன் ஐயா, அது மறுநாளே வந்து மொத்த வரப்பு கரைச்சி கரைச்சி விட்டுருச்சு. ஏன்னா ஆள் வச்சு ஐநூறு ரூபாய் கூலி கொடுத்து போடுறது அது மாதிரி பண்ணிட்டாங்க. அதனால ஒன்று பண்ணுங்க.
அணைக்கட்டு தாலுகா மொத்தம் மலையில மழை பெஞ்சு வந்தாதான் எங்களுக்கெல்லாம் நீர் ஆதாரம். தண்ணியே கிடையாது எங்களுக்கு. பாலாறு ஏரி எதுவும் கிடையாது. அப்படி வரும்போது அங்க இருக்கிற குளம் குட்டை ஏரி மொத்தம் ஓடையெல்லாம் ஆக்கிரமிப்படுத்திக்கிறாங்க. தானே போய் அதை அவங்க எடுத்து சொல்லலாம். யாராவது வந்து முன் வந்து சொன்னா அவங்க பேர் கரெக்டா போய் போட்டு போன் பண்ணிடுறாங்க. இதெல்லாம் என் பேரை சொன்னா யார் வேணாலும் சொல்லிட்டு நான் யாருக்கும் கவலைப்படல, பயப்படல. மேடம், இப்போ வந்து உரம் மானியம் உரம் மானியம் வந்து இப்போ குறைக்கிறதா தகவல். இனிமேல் உரம் மானியம் ஏத்தணுமே தவிர அதிகப்படுத்தணுமே தவிர இருக்கிறத குறைச்சாங்கன்னா ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் கொடுத்து நாங்கள் உரம் போட முடியாது. இதையும் ஒண்ணு ஏற்றி மானியத்தை குறைச்சாங்கன்னா விவசாயமே பண்ணாத விட்டுலாம். எல்லா நிலத்தையும் யார் யார் விரும்புறாங்களோ அவங்க நிலத்தை நீங்களே எடுத்துங்க, துட்டு ஒன்றா கொடுத்துருங்க. நம்ம ஊசூருக்கும் ஊசூர்ன்றது தெல்லூர் ஜிஆர் பாளையம் ரெண்டு சப்ஸ்டேஷனு வருது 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 புள்ளியார் மாதிரி நின்று போய் நாளை வந்து சொல்லிக்கினே இருக்கிறாங்க. எங்களுக்கு கரண்ட் பற்றாக்குறை. இப்போ இன்னும் ஒரு மாசம் வரணும். ஒரு மாசம் கரண்ட் இல்லைன்னா இப்பெல்லாம் கதிர் வாங்குது. எல்லாம் நானும் துணி எடுத்து தலைமையில தான் போட்டு போகணும்.
நான் அவங்க ரெஸ்பாண்ட் பண்ண இருங்க, அவர் சொல்லிட்டோம்.